தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம அதிர்ஷ்டம் சேனல்ல நேயர்கள் கேட்ட கேள்விகள் வந்து நம்ம வந்து அத அதுக்கான கேள்வியான பதிலா நம்ம பார்க்கலாம். இப்போ தோழர், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் வந்து 71% நார்த் மும்பையில வந்து பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 71%னா அது மிகப்பெரிய ஒரு மார்ஜின் பார்க்கலாம். இப்ப நீங்க சொல்ற இந்த கருத்து கணிப்புகள் எடுத்து பாத்தீங்கன்னா அதுவும் கம்மியா சீட்ஸ் கம்மியாகும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாஜக தோல்வி அடையும்ன்றதை நீங்க சொல்றீங்க.
இல்ல, ரெண்டு விஷயம் பார்க்கலாம். நீங்க 2019ல ஓட்டிங் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 71க்கு மேல போணுச்சு. எப்பயுமே இந்த 71 ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகம் வருதுன்னா ஆளுங்கட்சிகளுக்கு எதிராக வரும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. ஆனா அது வந்து பாஜகவுக்கு தான் ஆதரவா போன முறை போனது. அப்ப ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகரிக்கிற போது 14 பொது தேர்தல்கள்ல 7 முறை ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது, 7 முறை எதிர்கட்சி வெற்றி பெற்று ஈக்குவலா இருக்குது. ஓட்டிங் பர்சன்டேஜ் குறையுது. இப்ப இந்த முறை பாத்தீங்கன்னா எல்லா கேஸ்லயுமே ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்காது. ஊபியா இருக்கலாம், மகாராஷ்டிரா இருக்கலாம், பல இடங்கள்ல எல்லாம் குறைஞ்சிருக்கு. 67%, 65% இப்படி குறைஞ்சிருக்கு. அப்படி குறையிற போது என்ன ஆகுதுன்னா மொத்தம் அதுல வந்து 6 முறை அந்த மாதிரி குறைஞ்சிருக்குது. அந்த 6 முறையில 5 முறை ஆளுங்கட்சி ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டிருக்கு. அப்ப இந்த டேட்டாவையும் நீங்க பாக்குற போது இப்ப குறைஞ்சிருக்குல்ல, அது எதுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு எலைட் பீப்புள் பாஜகவுக்கு ஆதரவாளர்களா இருக்கக்கூடியவங்க வாக்களிக்கல, அதன் மீது இருக்கிற காத்திரமான எதிர்ப்புணர்வு. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு விலைவாசி உயர்வு. விலைவாசி உயர்வுன்னு வர்றபோது அது சாதாரண மக்களை, சாமானிய மக்களை மட்டும் இல்ல, நடுத்தர மக்களையும் பாதிச்சிருக்கு. சேலரிட் செக்ஷன், எம்ப்ளாயை கூட பாதிச்சிருச்சு. அப்ப நீங்க பெட்ரோல் டீசல் விலை தொடர்ந்து ஏற்றியது, அந்த வரிகளை முழுக்க எடுத்துட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அப்புறம் நீங்க உங்களுக்கு தெரியும், கோவிட் நேரத்துல வடபுலத்தை சார்ந்தவங்க எல்லாம் எப்படி நடக்க விட்டாங்க, அது மகாராஷ்டிரா பக்கம் மக்களுக்கும் தெரியுங்களா அதெல்லாம். அப்ப அங்க இருக்கிற நீங்க சொல்றது 71% என்ன சொல்ற அந்த வட மும்பையில எல்லாம் வட மாநிலத்தை சார்ந்தவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு கிராமங்களோட கனெக்ஷன் இருக்குல்ல, ஊருக்கு போறது, பண்டிகைக்கு போறதெல்லாம். அப்ப அந்த கனெக்ஷன்லாம் இந்த தகவல்கள்லாம் அவங்களுக்கு வருது இல்ல, நிச்சயமா எதிர்ப்போடு இருக்காங்க. இன்னும் ஒண்ணுங்க, அந்த வேலை வாய்ப்பு அருகி போயிடுச்சு. வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது இந்தியாவில். அது மோடி ஆட்சியில முற்றாக வேலை வாய்ப்பே இல்லை என்கிற நிலைக்கு எட்டியாச்சு. பாருங்க, ராணுவத்துல அக்னிவீர்னு கொண்டு வந்து ஒரு 4 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் சிஸ்டத்துல முப்படைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அப்ப தேசபக்தியே இவங்க கான்ட்ராக்ட் விட்டாங்க.
ராணுவத்துக்காகவே சொல்லுவாங்க அவங்க, பாத்தீங்களா இங்க விலை உயர்வுக்காக அவங்க எதிர்த்து போறான்னா பாருங்க, எல்லையில நம்மளோட ராணுவ வீரன் அந்த உரை பணியில நிக்கிறான், அது தெரியலையா உங்களுக்குமா? ஏடிஎம்ல நீங்க டிமானிட்டைசேஷன்ல ஏடிஎம் வரிசையில நின்று 220 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னா இது என்ன பெரிய விஷயமா? அங்க பாருங்க உரைப்பணியில கார்கில் இதுலயும் நம்ம போர் வீரன் நிக்கிறாங்க, அதை கொஞ்சம் நினைச்சு பார்க்க கூடாதா நீங்க அப்படின்லாம் எதிர்வாதம் வச்சாங்க. இப்ப என்ன நிலைமை அப்படின்னா, அதே படைப்பிரிவை சேர்ந்தவங்கள அக்னிவீர் அடிமாட்டு விலைக்கு நீ ஆள் சேர்த்து வச்சுட்டு தூக்கி போடுவா. இப்ப ஒரு செட்டு அக்னிவீர் வெளில வந்துட்டாங்க. பணம் தள்ளுற வண்டியை வச்சுக்கிட்டு கிராம என்ன ரோட்டு ஓர சாலைகள்ல சாலை ஓர கடைகளை நடத்துவது, தள்ளுவண்டி கடைகள் நடத்துவது, இந்த மாதிரியான வேலைகள் அவங்க போயிருக்காங்க. அவங்களுக்கு எந்த பென்ஷனும் இல்லை, உத்தரவாதமும் இல்லை. போராடிய பிறகு ஒரு 25% எடுப்போம், நாங்க யாரும் எடுக்கல. அப்ப இது எல்லாமே எதை காட்டுகிறது? இப்படியெல்லாம் மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு என்ன செஞ்சீங்க? ஏதாவது வளர்ச்சி பணி செஞ்சிருக்கீங்களா? ஆனா எதுவுமே இல்லை. இதெல்லாம் இளைஞர்கள் கேட்கிற கேள்வியா இருக்கு. மகாராஷ்டிராவில வடபுலத்தை சேர்ந்த இன்றைய இளைஞர்கள் கேட்கிற கேள்வியா இருக்கு. இப்ப என்ன செஞ்சீங்க? அதை அதானிக்கு அம்பானியுடைய கடனை அடைக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்துனீங்க. பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்த்துவதனால கிட்டத்தட்ட 36 லட்சம் கோடி ரூபா வருமானம் வந்திருக்கு. அது என்ன செய்திருக்கிறீங்க? வராக்கடனை ஜப்தி அவங்களுக்கு அந்த வராக்கடனை பெரும் கார்பரேட்டுகளுக்கு சலுகை செஞ்சிருக்கிறீங்க, வராக்கடனை மாற்றி அவங்க கடன்கள்லாம். அப்ப இதுதான் தெளிவா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு கார்பரேட் நிறுவனம் ஏற்கனவே யூபிஏ அரசுல ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்திருந்தாங்க. அது என்ன, ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்துச்சுன்னா அந்த நிறுவனத்துக்கு 3 ஏர்போர்ட் தான் கொடுக்கலாம். ஆனா அந்த அளவை கூட, ஏன்னா ஒரு மொனப்போலி ஆக்ட் இருக்கு நமக்கு ஏற்கனவே 1960ல கொண்டு வந்தது ஆன்டி மொனப்போலி ஆக்ட். அதன்படி என்னன்னா ஒரு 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 என்ன சொல்ல போனா ஒரு மொனப்போலியா ஒரு தொழில யாரையும் வளர்த்து விட்டுறக்கூடாது, ஒரு போட்டி இருக்கணும். அப்பதான் வந்து மக்களுக்கு இதா இருக்கும். இந்தியா முழுக்க ஒரே ஒரு சிமெண்ட் கம்பெனி இருந்துச்சுன்னா அவன் வைக்கிறதான சட்டமா இருக்கும், அதுதானே விலையா இருக்கும். இப்ப பல சிமெண்ட் கம்பெனி இப்ப போட்டி வர்ற போது குறைக்கிறான்ல, அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி அதுக்காக தான். ஆனா அந்த சட்டத்தை கூட அந்த விதியை கூட மாற்றி இன்னைக்கு 8 ஏர்போர்ட் அவர் கையில இருக்கு. 13 சீ போர்ட், அதாவது கடற்கரை ஓரங்கள் இருக்கிற சீ போர்ட் இருக்குல்ல, அது 13 கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் விதியை மீறி கொடுத்திருக்காங்க. அவருக்காக எத்தனை சட்ட திருத்தம்னா கிட்டத்தட்ட 29 சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது நிதித்துறையில, வங்கித்துறையில, எல்லா துறைகளிலையும் அவருக்காக சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அவருக்கு அரசின் பணம் போயிருக்குங்க, நேரடியா போயிருக்கு, மக்களுக்கு போகல. பாடுபடுற விவசாயிகளுடைய கடன் தீர்க்கப்படல, கல்வி கடன் தீர்க்கப்படல. ஆனா அவர்களுக்கான கடனை வஜா பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நேரடியாக பொருளாதார வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு அவங்கள லாஸ்ட்ல இருந்து மீட்பதற்கு 5000 கோடி 8000 கோடி. ஏன் உங்களுக்கு தெரியாதா? ஆஸ்திரேலியாவுல சுரங்கம் வாங்குறதுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட 5000 கோடி ரூபாய் இவர் தானே ரெக்கமெண்ட் பண்ணாரு மோடி. ஒரு விவசாயிக்கு போராடுற விவசாயி அழைச்சி பேசுவதற்கு அவருக்கு நேரம் இருந்துச்சா? இல்ல, பேச மாட்டேன்ட்டாரு. ஆனா அதானி இங்கிருந்து தனி விமானத்துல அழைச்சிட்டு போய் ஒப்பந்தம் போடுற ஒரு புரோக்கர் வேலையை ஏன் பிரதமர் செய்யணும்? அப்ப சௌக்கிதார்னு சொன்னார், உண்மைதான். அவர் சௌக்கிதார் யாருக்குன்னா பெரும் நிறுவனங்களினுடைய சௌக்கிதார், மக்களுக்கான சௌக்கிதார் இல்ல, மக்களுக்காக அவர் உழைக்கல. எனவே இது ரொம்ப தெளிவாக இருக்கு. இதெல்லாம் வடபுலத்துல குறிப்பா மகாராஷ்டிராவில மக்கள் மத்தியில கடும் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கிறது. கட்டாயம் வர்ற ஜூன் 4ஆம் தேதி அதற்கான எல்லா அம்சங்களையும் நாம் பார்க்க முடியும். பாஜக துடை தெரியப்படும், அதுல மட்டும் சந்தேகம் இல்லை.
தொடர் இப்ப அமேதி, ரேபரலி இது ரெண்டுத்தையும் பத்தி கள நிலவரத்தை கொஞ்சம் சொல்ல முடியுங்க. இப்ப அமேதியில வந்து இவங்க நிக்கிறாங்க, ஸ்மிருதி நிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க?
ஸ்மிருதி இராணி நிக்கிறதுனால அமைதியினால இல்ல. அமேதி பொதுவா ஊபி, அது காங்கிரஸுடைய இந்திரா காந்தி குடும்பம் தொடர்ந்து போட்டி போடுற இடங்கள்ல அமேதி, ரேபரலி இதெல்லாம் இருக்குது. போன முறை இந்த தேசபக்த உணர்வு புல்வாமா தாக்குதலை வைத்து அடிச்சு மோடி நம்ம ராகுல் காந்தியை தோற்கடித்து இந்த அம்மா வந்துடுச்சு. அது வைத்த பிரச்சாரம் அந்த மாதிரியான விஷயங்களை அந்த அம்மா வந்து வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனா என்ன உண்மைன்னா, இன்றும் இதுவரையிலும் நடந்த தேர்தல்களில் அதிகமான வாக்கை பெற்ற வெற்றி பெற்றவர்கள்னு பார்த்தீங்கன்னா அது இந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வந்திருக்காங்க. அந்த மக்களோடு அவங்களுக்கு நேரடி பந்தமும் இருக்கு. இந்த முறை அது நிச்சயமா வேலை செய்யும். இந்த அம்மா வந்து அப்போ வளையல்லாம் அனுப்பி விட்டாங்க. இப்ப புல்வாமா தாக்குதலுக்கு யாருக்கு வளையல் அனுப்புனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கேஸ் சிலிண்டர் விலை ஏறி போச்சு, 418 ரூபா இருக்கிறது இப்போ 1000 ரூபாய்க்கு மேல வந்துருச்சு. இந்த அம்மா அந்த அதுக்கான ஆர்ப்பாட்டங்கள் ஏதாவது பேசியிருக்காங்களா? ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்காங்களா? அதுக்கான என்ன பதில வந்திருக்கிறாங்க? இதெல்லாம் இன்னைக்கு மக்கள் மத்தியில வருது. நான் சொன்னேன், அக்னிவீர் அங்கதான் பெரும் பிரச்சனை. ஊபியை சேர்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் ராணுவத்தை மட்டுமே நம்பி பயிற்சி எடுக்கிறவங்களா இருக்காங்க. சில கிராமங்கள் எக்ஸ்க்ளூசிவ்லி ராணுவ கிராமங்களாக இருக்கும். அந்த கிராமம் முழுக்க ராணுவத்துல சேர்ந்தவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஆந்திராவில இருக்கு, தமிழ்நாட்டுல கூட ஒரு கிராமம் இருக்கு, ஊப்பியில பல கிராமங்கள் அப்படி இருக்கு, பஞ்சாப்ல நிறைய இருக்கும், ஊப்பிலையும் அந்த மாதிரி பல கிராமங்கள் இருக்கு. இப்ப அந்த பகுதியெல்லாம் அமேதி தொகுதியில வருது, ரேபர்லி தொகுதியெல்லாம் வருது, பல இடங்களையும் பரவலா இருக்கு. இப்ப அது எந்த அதிர்வலைகளை ஏற்படுத்திருக்குன்னா, கட்டாயம் பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும், இவர்களை இன்னும் ஒரு முறை ஆள விட்டால் இந்த நாட்டில் ராணுவம் கூட நிம்மதியாக இருக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாவற்றிலும் ஊழல் தாண்டவம். ராணுவத்துக்கு நீங்க ரஃபேல் விமானம் வாங்குவதாக இருக்கலாம், அல்லது வேற பல விஷயங்களாக இருக்கலாம், ராணுவத்துக்கு வாங்குவதாக இருக்கலாம், அல்லது முக்கியமாக நீங்க பாக்குறப்போ நீங்க உங்களுக்கு தெரியும் அந்த ரஃபேல் இது நான் 512 கோடி ரூபாய்க்கு போட்ட ஒப்பந்தத்தை ஏறத்தாழ 41% அதிக விலை வைத்து வாங்கினாங்க. 136 பிளைட்டுக்கு வாங்கினத ரஃபேல் பிளைட் வாங்குறதுக்கு 36 பிளைட்டுக்கு அதே விலையை கொடுத்துட்டாங்க. இப்ப 41% அதிகம். அப்ப அந்த ஒப்பந்தத்தையே காணும்ட்டாங்க. இது லட்சணம் தெரியுதுல நாட்டை பாதுகாக்கிறது. அந்த ஒப்பந்த காப்பியை கூட பாதுகாக்க முடியாதவர்கள் எப்படி இந்த நாட்டை பாதுகாப்பாருங்கிற கேள்வி வருதுல்ல. அப்ப எல்லாவற்றிலும் நிரம்ப ஊழல் தான். நீங்க ஆர்டி ஆக்ட்னு பாத்தீங்கன்னா இந்த விசில் ப்ளோவர்ஸ்ன்னு இருக்காங்க, அதை ஆர்டி ஆக்ட்ல போட்டு ஊழல்களை வெளியில கொண்டு வரவங்க. குஜராத்ல உயர் நீதிமன்றத்தினுடைய எழுத்தாவிலேயே சுட்டுக் கொல்லப்படுறாரு ஒருத்தர் 2015லயே. உங்களுக்கு தெரியுமா? நரேந்திர மோடி அக்டோபர்ல 2015 அந்த சட்டம் அமலாக்கப்பட்ட நாள் இருக்குல்ல, அதோட இதை கொண்டாடுறாங்க, அந்த ஓராண்டு விழாவை. அன்னைக்கே சுட்டுக் கொல்லப்படுகிறார். இப்ப இதெல்லாம் வருது. அப்ப ஆக்டிவிஸ்ட்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. ஊழலை ஒழிப்பினாரு, ஆனா ஊழலை அம்பலப்படுத்தியவர்களை ஒழித்திருக்கிறார்கள். அதான் தெரியுது. இப்ப ஆர்டி ஆக்ட்ல வர்ற பல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, விட்டிங் டவுன் ஆர்டி ஆக்ட், ஆர்டி ஆக்டோடைய நல்ல அம்சங்கள் எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்க. பிஎம் கேர்ஸை பத்தி கேட்டா ஆர்டி ஆக்ட்ல சொல்ல மாட்டாங்க, பிரதம மந்திரியை பத்தி கேட்டா ஆர்டி ஆக்ட்ல வராது. அப்ப என்ன ஜனநாயகம் அது? பிரதம மந்திரியுடைய டிடியை பத்தி கேட்டா அது சொல்ல முடியாதுன்னு சொன்னாக்க என்ன அர்த்தம் அது? அப்ப இது எல்லாமே நீங்க பார்க்கலாம். அப்ப இது அனைத்தும் நீங்க பார்க்கலாம். சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனாக இருக்கலாம், ஆர்டி ஆக்டுக்கு கீழே வர்ற எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நியமனம் பண்ற ஆட்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பாஜக. இந்த கொலை செஞ்சது நேரடி கொலை, சுட்டு கொன்னானே அந்த ஆள் யாருன்னா ஒரு எம்பிங்க, பாஜக எம்பி, இந்த சிறையில இருக்காரு. ரொம்ப தெளிவா தெரியுது. அப்ப ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு ஊழலை ஒழிக்க வந்தவர்களே ஒழித்திருக்கிறார். அதுதான் இன்னைக்கு நடைமுறையில நம்ம பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படைகளை எல்லாம் யோசித்து பார்க்கிற போது இதற்கு எதிரான ஒரு மனநிலை தான் யூபியிலும் இருக்கிறது. யூபியில உங்களுக்கு தெரியும், 2014ல 72, 73 தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள், ஞாபகம் இருக்கா? ஆனா 2019 போல தேசபக்த அலையெல்லாம் புல்வாமா தாக்குதலை வச்சு பண்ணாங்கல்ல, அப்ப 63ஆக குறைந்து விட்டது. உங்களுக்கு தெரியுமா?
பகுஜன்
பகுஜன் சமாஜ் கட்சி எதுவும் வந்த பிறகு அப்ப அந்த அரித்மெட்டிக் வேலை செஞ்சிச்சு, அதையும் மீறி மீறி தான் வெற்றி பெற்றார்கள். இந்த முறை என்னன்னா பகுஜன் சமாஜ் கட்சி தனிச்சு நிக்குது. அந்த முறை 14 தொகுதிகள் யூபியில வெறும் 2000ல இருந்து 50,000 வாக்கு, நாடாளுமன்றத்துல 50,000 வாக்குங்கிறது ஒரு பெரிய வாக்கு இல்லை, வித்தியாசம் இல்லை. அப்ப அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 14 தொகுதிகள் வருது. இப்ப மீரட்ல வெறும் 16 தொகுதிகள் வருது, 16 தொகுதிகள், ஆமா 50,000க்குள்ள.
16 தொகுதிகள், 16 50.
இப்ப அதுல என்ன வருதுன்னா பல தொகுதிகளை காங்கிரஸ் தனிச்சு இருந்துச்சு, அது 2 லட்சம் ஓட்டு, 2.5 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டுன்னு வாங்கிருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு மீரட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க பாஜக ஜெயிச்சது வெறும் 3680 ஓட்டு தான். அங்க காங்கிரஸ் தனித்து நின்று 2.25 லட்சம் ஓட்டு வாங்கிருக்கு. அப்ப இது எல்லாத்தையுமே நீங்க அக்குமுலேட் பண்ணி பார்க்கிற போது நிச்சயமாக யூபியில் அநேகமா மோடி அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் இந்த ரெண்டு பேருக்கு எதிராக மக்கள் இருக்கிற மக்கள் மனநிலை இருக்கிற காரணத்தால் சரிவாதியில் அவர்கள் சரி, அவங்க 30 இடம் வெற்றி பெற்றாலே பெரிய விஷயம் என்று இன்றைக்கு பேசுகிறார்கள். நீங்க உங்களுக்கு பெரிய யாதவ் போன்றவர்கள் எல்லாம் அங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க. சிறந்த பத்திரிகையாளர் கிராமம் முழுக்க போயிட்டு வந்திருக்காரு. பாஜக ஓட்டர்லயே 5க்கு 2 பேரோ ஒருத்தரோ எதிர்த்தா ஓட்டு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வெளிப்படையா சொல்றாங்க. இது நான் முன்னாடி எப்பயுமே எந்த தேர்தலையும் பார்க்கல, மோடிக்கு எப்பயுமே ஒரு பெரிய மரியாதை இருக்கும், இந்த முறை அதை எதிர்த்து நாங்க ஓட்டு போடுறோம்னு பாஜகக்குள்ளேயே பாஜகவுடைய அந்த ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் இருக்குல்ல, அதை சார்ந்தவர்களே சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு யோகேந்திர யாதவ்.
அந்த அமேதி தொகுதியில மறுபடியும் வந்து ஸ்மிருதி வந்து வெல்லுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா வெல்ல முடியாதுங்கிறதுக்கு தான் இவ்வளவும் சொல்றேன். அமேதியில இந்த அம்மா நடத்தின அந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த அம்மா நடத்திய அவ்வளவுக்கு அங்க நேரடியா எதுவும் இல்லை. இந்த அம்மா அடிக்கடி இந்த தொகுதி போறாங்கிற ஒன்னை தவிர மக்களின் அன்றாட பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வும் அங்கு மேற்கொள்ளப்படவில்லை. அமைதி தொகுதியில என்ன விலை கம்மியா இருக்கா? அமைதி தொகுதியில வந்து கேஸ் சிலிண்டர் விலை கம்மியா இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்புறம் எப்படி அது வரும்? ரேஷன் பொருள்களை மட்டும் நீங்க கொடுத்துருக்கீங்க, ஊப்பியில ஃபுல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்கீங்க. இங்க நம்மள்ட்ட இருந்து வரி வசூல் பண்ணி 1 ரூபா கொடுத்தா நமக்கு 29 பைசா, ஆனா ஊப்பிக்கு 2 ரூபா 80 பைசா போகுது. 1 ரூபா கொடுத்தா டபுளுக்கு மேல போகுது. அப்ப அதை வச்சு நீங்க எல்லாம் பண்றீங்க. ஆனா புல்டோசர் கலாச்சாரத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. அப்படி செஞ்சுட்டு நீங்க காங்கிரஸ் வந்தா உடனே உணர்ச்சிக்கு போயிடுறீங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா, எஸ்பி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா நாளைக்கு ராமர் கோயில புல்டோசர் வச்சு தாக்கிடுவாங்க. ஏன்னா நீங்க எல்லா மசூதிகளையும் புல்டோசர் வச்சு தாக்குனீங்க, முஸ்லீம் வீடுகளை புல்டோசர் வச்சு தாக்குனீங்க. சட்டத்தை உங்க கையில எடுத்துக்கிட்டீங்க, அதான் உண்மை. நீதிமன்றத்துக்கு கூட நீங்க வாய்ப்பு கொடுக்காம நீங்களே சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு வேலை செஞ்சீங்க. ஒரு ரவுடி ரோக் கவர்மெண்டாகத்தான் அந்த அரசு இருக்கிறது. அதை மக்கள் நேரடியா பாக்குறாங்க. நீங்க இந்த ரவுடிகளை என்கவுண்டர் பண்ணதை மட்டும் சொல்லுவீங்க, ஆனா சிறையில இருந்தவர்களா மனித உரிமைக்கு எதிராக முன்னாள் நீங்க சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த இஸ்லாமியர்கள் திட்டமிட்டு எப்படியெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்கள். பத்திரிகையாளர் மீது யாராவது குற்றவாளிகளை சந்திக்க பத்திரிகையாளரை 10 மணிக்கு அனுப்புவாங்களா? நைட்டு 10 மணிக்கு. அதுல 2 பேரும் சுட்டுக் கொள்றோம், சம்பவ இடத்துல இறக்குறாங்க. இதெல்லாம் என்ன நாடகம்? இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே ரவுடிகள் ஒழித்தது என்பது உண்மை என்றால் ஒரு அரசே ரவுடியாக மாறிவிட்டது என்பதை மக்கள் உணர்கிறார்கள். எனவே இந்த ரவுடி ராஜ்யத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பு. அது அமேதியிலும் அதிகமாக இருக்கிறது, ரேபலியும் அதிகமாக இருக்கு. அவங்க ராமராஜ்யத்தை பத்தி பேசுவாங்க.
இப்போ
அவங்க கனவு வந்து ராமராஜ்யம், அவங்க முழக்கம் ராமராஜ்யம். ஆனா உண்மையில் ரவுடி ராஜ்யத்தை தான் அங்க கட்டமைத்திருக்கிறார்கள். மோடியும் அதற்குத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார், மோடியும் அதைத்தான் விரும்புகிறார். நிச்சயமாக இந்த ரவுடி ராஜ்யத்திற்கு தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக ஒரு பெரும் அலை, மோடி எதிர்ப்பு அலை வீசிக் கொண்டிருக்கிறார்.
தோழர், இப்ப உங்க கருத்துப்படி எடுத்தனா வந்து மோடி வந்து பெரும்பாலான அவங்க ஆட்சியை வந்து இழப்பாங்கன்றதுதான் நீங்க வந்து கூறுறீங்க. இப்படி ஒருவேளை வந்து அவர் ஆட்சியை வந்து இழக்கிறார் பட்சத்தில் அவருடைய நிலைமை வந்து எப்படி இருக்கும்? அரசியல் களத்துல வந்து எப்படி இருக்கும்? அவர் எதிர்காலம் வந்து எப்படி நீங்க எப்படி எதனா ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியுங்களா உங்களால?
பிரிடிக்ட் பண்ண முடியும். சொந்த கட்சியாலேயே அவமரியாதைக்கு உட்படுத்தப்படுவார். ஒரு காலத்தில் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்ட அத்வானி இவர்கள் எப்படி நடத்தினார்கள்?
அதானி போலயா?
இவர்கள் எப்படி நடத்தினார்கள்? பாத்தீங்களா, காட்சி சுருள்லாம் இருக்குல்ல, காட்சி காணொலி எல்லாம் இருக்குல்ல, அதே நிலை இவர்களுக்கு உருவாகும். இப்ப இந்த கர்மாங்கிறதுல நான் நம்பிக்கை இல்லாதவன். ஆனா பூமரங் அரசியல்ல நீங்க முன்னாடி என்ன விதைக்கிறீர்களோ அது உங்களுக்கு வரும். நிச்சயமா அந்த நிலைக்கு தான் அவர் ஆளாவார். சொந்த கட்சியாலேயே சீண்டப்படாத நபராக மாற்றப்படுவார். இவரும் அமித்ஷாவும் அநேகமா அரசியல் வந்து ஒதுங்குவது என்பதுதான் அவங்களுக்கு கடைசியாக இருக்கிற ஒரே வாய்ப்பா இருக்கும். அதுதான் உண்மை. சொந்த கட்சியாலும் இப்ப எப்படி மறந்துட்டாங்க அந்த கட்சியை சார்ந்தவங்க, அதுதான் நடக்கும், அப்படித்தான் போகும். இன்னொன்னு, அவங்க வெற்றி பெறவில்லை என்று அந்த இதுக்கு வந்துட்டாலே அநேகமா இன்னைக்கு ஒன்றிய அரசு நிறுவனங்கள் எல்லாம் தீ விபத்து நடக்கும். எல்லா ஃபைல்ஸையும் கொளுத்திடுவாங்க, எந்த ஆதாரங்களும் இல்லாம.
இப்ப சமீபத்தில்
நீங்க ஆதாரங்களை ஆமா இப்ப நடந்திருக்குல்ல பாத்தீங்களா, ஆதாரங்களை சேதாரம் செய்வதன் மூலம் நீங்க நல்லவன்னு காட்டலாம்னா அதுவே உங்களுடைய அயோக்கியத்தனத்துக்கு மிக பெரும் அடையாளமாக மாறும். உங்களுடைய ஊழல் வழிபட்ட அரசியல் வாழ்வு முறைக்கு முற்றுப்புள்ளியாக மாறும். நிச்சயமா அப்படித்தான் ஒரு
கூட்டணிகள் வந்து எப்படி வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? கூட்டணி எப்படி வந்து மோடியின் தலைமை வந்து ஏற்றுக்கொள்ளும்னு நினைக்கிறீங்க?
எது
இது தோல்வி அடைந்தால் எந்தெந்த கூட்டணிகள் வந்து எப்படி சிதறுவாங்கன்றதை நீங்க யூகிக்க முடியுங்களா?
இல்ல, அவங்களோட இருக்கிறவங்களே வெளில வந்துருவாங்க. நீங்க ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு ஏன் புடிச்சு புடிச்சு உட்கார வச்சாரு மேடையில, காணொலி இருக்கு பாத்தீங்கன்னா ஓடிட்டாரு. அந்த முறை வெளில வந்து அவரே வந்து இந்திய அளவுல ஒரு பாஜக எதிர்ப்பணியை கட்டணும்னு விரும்பினாரு. இந்த முறை தடுக்க முடியாம இருக்கிறாரு. ஆனா நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் மோடியின் படத்தை கூட அச்சிடாமல் வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் படத்தை போட்டா வாக்கு போயிடும்னு அவங்க நம்புறாங்க. அதனால அந்த 6 தொகுதியுமே குறிவைத்து பாஜக ஒதுக்கிறாங்க. அது வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க ஆந்திராவை சேர்ந்த நண்பர்கள்.
மிசோரம் தொகுதி இல்லையா நீங்க சொல்றது?
மிசோரம் இல்ல, நான் சொல்றது ஆந்திராவில சொல்றேன். அப்ப ஆந்திராவில அப்படி வர்ற போது சந்திரபாபு நாயுடு அவங்களோட கூட்டணியில இருக்காரு.
ஆந்திராவில
வெற்றிக்கு பிறகு அவங்களோட போவாங்கிறதுக்கு என்ன இது இருக்கு? நாளைக்கு அவங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட போனா கெட்ட பேரு இவர் தான் சுமக்க வேண்டியிருக்கும். இங்க எப்படி அதிமுக அவங்கள தனித்து விட்டதோ அதே நிலை அங்கேயும் வரும். நீங்க ஹரியானாவுல ஏற்கனவே பாத்தீங்க, அவங்க ஆட்சிக்கு 3 எம்எல்ஏக்கள் சுயேட்சை எம்எல்ஏக்கள் விலகி வந்துட்டாங்க வெளியில். இப்ப தேர்தலுக்கு பிறகு அதெல்லாம் வரும். பல மாநிலங்களில் இவர்கள் எப்படி எம்எல்ஏக்கள் விலகி வாங்கினாங்களோ அதே நிலைக்கு அந்தந்த மாநிலங்கள்ல அந்த இடி சிபிஐ வச்சு மிரட்டி பண்ணாங்களோ அதெல்லாம் அப்படியே எதிர்நிலைக்கு மாறும். அப்ப இவங்க ஆட்சி இறங்கினா பல மாநிலங்களில் ஆட்சியும் கவிழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு மிரட்டல் துணியில தான் அவங்க எல்லாம் இணைச்சு வச்சு ஆட்சியில இருக்காங்க அதிகாரத்துக்காக. மணிப்பூர் தெரியுங்களா? மணிப்பூர் அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஆட்களை ஏன் ராஜினாமா பண்ணாங்க? மணிப்பூரில் அவங்களுடைய கொள்கை தான். அப்ப இதே நிலை தான் வரும். ஒரே கட்சிக்குள்ள குக்கியும் இருக்கிறாங்க, மெய்த்தியும் இருக்காங்க. குக்கி எம்எல்ஏக்கள் எல்லாம் ராஜினாமா பண்ணாங்கல்ல, ஏன்? பழங்குடிகள் அவங்க, மெய்த்திகள் பழங்குடி அல்லாதவர்கள். அவங்க நீங்க பழங்குடி மக்களாக, அப்ப 100% பழங்குடிங்கிறாரு. சமவெளியில வாழ்றவங்களும் பழங்குடி, மலையில இருக்கிறவங்களும் பழங்குடினா அப்ப உண்மையான பழங்குடிக்கு வேகமா வராதா? அதுதானே அங்க பிரச்சனையானது. அதனுடைய போராட்டத்தினுடைய வெளிப்பாடு தானே அங்க கலவரமா மாறுனுச்சு. அப்ப ரெட்டை என்ஜின் சர்க்கார்னு சொன்னீங்களே, ரெட்டை என்ஜினும் டபுள் என்ஜின் சர்க்கார் அங்க எப்படி மாறி போனுச்சு? அதுவே பிரச்சனையா இருந்துச்சா இல்லையா? மோடி எங்கேயாவது பேசினாரா? நேக்கடா ஊர்வலம் விடுறோம் இளம் பெண்களை, அது எந்த இடமா இருக்கட்டும், நம்முடைய சகோதரிகள் துடித்திருக்க வேண்டாமா இல்லையா? பாஜகவுக்கு ஏன் அதை செய்யல? ஏன் போராடல? அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணுங்க, அதான் நியாயம். செயல்படாத ஒரு அரசு. எத்தனை தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது? 240 தேவாலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வரல 3 லட்சம் பேர் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எந்த ஆட்சியின் கீழ் நடந்தது? உங்க ரெட்டை இன்ஜின் ஆட்சியில தான் நடந்திருக்கு. எனவே உங்க ஒன்றிய அளவிலும் நீங்க உதவாக்கரையா இருக்கிறீங்க, மாநில அளவிலும் மக்களின் மனநிலையை மதிக்க தவறிவிட்டீர்கள். எனவே உங்களை வீட்டுக்கு அனுப்புவது உறுதியாகிவிட்டது.
தமிழ்நாட்டுல விளைவு எப்படி இருக்கும் தோழர்? தமிழ்நாட்டுல அதோட விளைவுகள் வந்து எப்படி இருக்கும்? தன்மை எப்படி இருக்கும்?
அதாவது இப்ப எப்படி போய் போய் எல்லாம் நம்ம பர்சனாலிட்டிஸ் எல்லாம் பாஜகவுல சேர்ந்தாங்களோ அதே வேகத்தில் வெளியேறுவார்கள். இப்ப நீங்க மியூசிக் பர்சனாலிட்டிஸ், சினி ஃபீல்ட்ல சேர்ந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாம் போய் சேர்ந்தாங்கல்ல வேக வேகமா பாஜகவுல, அவங்க எல்லாம் முதலில் வெளியேறக்கூடியவர்கள் அவர்களாக தான் இருப்பாங்க. எப்பயுமே குளங்கள்ல ஆபத்து வந்து விட்டது என்றால் முதலைகள் வெளியேறிவிடும். அப்ப முதல்ல வெளியேற முதலைகள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். அண்ணாமலை அநேகமா தனி கட்சி ஆரம்பிச்சு போனாலும் வாய்ப்பு இருக்கு, அல்லது அவர் வந்து அரசியல் இருந்து துறவரம் பூணுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த நீட்டமா பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க அவ்வளவு பேரும் அமைதி காக்க ஆரம்பிச்சு விடுவார்கள். அமைதி காக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதான் உண்மை.
இதுவரையும் எங்ககிட்ட
எனவே நிலவரம் ரொம்ப கலவரம். எனவே நிலவரம், ஒட்டுமொத்த தேர்தல் நிலவரம் பாஜகவுக்கு ஒரு கலவரமாகத்தான் இருக்கிறது. அதனாலதான் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக முஸ்லீம் எதிர்ப்பு கருத்துக்களை, சிறுபான்மையினர் எதிர்ப்பு கருத்துக்களை, இடஒதுக்கீடு எதிர்ப்பு கருத்துக்களை. இப்ப பாருங்க, நேற்று கூட பாஜகவுடைய பிரதான பிரச்சாரகர் மோடி பேசியிருக்காரு. இது இலவச கல்ச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இலவசம் கொடுத்து நாட்டு மாநிலங்களுடைய வளர்ச்சி போயிடலாம். பாருங்க, இலவச பேருந்து பயணம் கொடுத்ததுனால மெட்ரோ ரயிலுக்கு 50 விழுக்காடு போயிடும். அதனால எல்என்டி வருத்தப்பட்டாங்களாம். ஏன் அதுலயும் ஃப்ரீயா கூட அதுக்கு தீர்வாசலையும் ஃப்ரீயா கூட பெண்களுக்கு. அதுக்கு பதிலா இதுக்கு சொல்ற. அப்ப அவருடைய பார்வை எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. சாதாரண மக்களுக்கு உதவி என்று வருகிற போது அதை எதிர்ப்பதற்கு எங்கெங்கெல்லாம் பண்றாரு. நீ அதானிக்கு அள்ளி அள்ளி கொடுத்திய, அம்பானிக்கு கொடுத்திய, 500 குடும்பங்களுக்கு அள்ளி படையல் வைத்திய நாட்டின் ஒட்டுமொத்த வளத்தையும், அதுக்கு என்ன சொல்வது? அதுதான் உண்மையிலேயே ரேவடி ரவுடி கல்ச்சர். அந்த கல்ச்சரை இப்போ உடைக்கணும். அதற்கு இந்திய மக்கள் தயாராகிவிட்டார்கள். போர் முகத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். போர் முகத்தில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பாரதிய ஜனதாவை வெல்வார்கள்.